பெரிய சிந்தனையாளரு, பேப்பரும் பேனாவும், பேனா வேற உலக்க மாதிரி.
கதை எழுதிக்கிட்டு இருக்கேன். நல்ல மூட்ல கதை எழுதும் போது இங்கு தீர்ந்து போனா கற்பனை தடப்பட்டுடும். அதுக்குத்தான் இந்த பேனா அரை பாட்டில் போட்டிருக்கேன் இங்கு. என்ன சிரிப்பு? நீ காலேஜ் ப்ரொஃபசரு, சம்பாதிக்கிறதுனால என்ன அடிக்கடி திட்டுற அடிக்கிற. நானும் சம்பாதிக்க ஆரம்பிச்சேன்னா உன்னை அடிக்கலாம் திட்டலாம் பாரு.
எந்த மாதிரி கதை எழுத போறீங்க? காக்காயும் வடையும், நரியும் திராட்சையும், சுண்டலியும் சிங்கமும், இந்த மாதிரி கதை தானே?
நான் என்ன பாப்பா மலர் அம்புலி மாமா படிக்கிறவனா?
வயசு என்னவோ கூடதான், ஆனா அறிவு பாப்பா மலர் படிக்கிற மாதிரி.
நம்ம நாட்டுல பெரிய பெரிய அறிஞர்கள் எழுத்தாளர்கள் எல்லாம் முதல்ல குழந்தையா பிறந்தவங்க தான். அப்புறம் தான் வளர்ந்து எல்லாரும் கதை எழுதிருக்கிறாங்க. நான் கூட டில்லிக்கு போய் அங்க கதை எழுதி அங்கேயே அவார்டு வாங்குறேன் பார்.
போங்க போங்க, டெல்லி வரையிலும் போங்க, உள்ளூர்ல கருவாடு கூட வாங்க முடியாது.
என்ன சொன்ன? கருவாடுன்னா அவ்வளவு கேவலமா? நம்ம நாட்டுல செத்து போனதுக்கு அப்புறம் நல்ல பேர் எடுக்கிறது கருவாடு ஒண்ணுதான், வேற எவனும் கிடையாது. பொம்பளைங்க அத தினம் நல்ல கருவாடு நல்ல கருவாடுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் உனக்கு புரியாது. நான் சம்பாதிச்சு காமிக்கிறேன், நீ இங்க இருந்து கிளம்பு, மூட் அவுட் பண்ணாத போ.
Sir post parcel.
அம்மா, திருப்பூர்ல இருந்து நம்ம சொந்தக்காரங்க பனியன் கிணியன் அமைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
திருப்பூர்ல நமக்கு எது சொந்தக்காரங்க? இது எங்கேயோ போக வேண்டியது, தப்பான அட்ரஸ் வந்துருச்சா என்னமோ.
கரெக்டான அட்ரஸ் தான் வந்திருக்கு. இது திருப்பூர் பணியன்ல உங்க புருஷன் எழுதின கதைங்க எல்லா பத்திரிக்கை ஆபீஸ்ல இருந்து திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. கதை எழுதுற மூஞ்சி மோரக்கட்டை.
நான் அப்பவே சொன்னேன், இந்த வெட்டி வேலையெல்லாம் வேணான்னு. கதை எழுதுறாராம் கதை.
கொஞ்சம் கூட ரசிப்பில்லாதவனுங்க. இந்த கதைய மாணவர்கள் படிச்சிருந்தா எவ்வளவு முன்னேற்றம் கிடைச்சிருக்கும், அரசியல்வாதிகள் படிச்சிருந்தா எவ்வளவு திருப்பம் கிடைச்சிருக்கும். திருப்பி அனுப்பிட்டார்களே.
ஏதோ அம்மா ப்ரொஃபசரு அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து ஏதோ அவங்களுடைய புருஷனாச்சே அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. இல்லாட்டா இந்த கர்மத்தை குப்பை தொட்டில போட்டிருப்பாங்க.
ஏப்பா இந்த கதையெல்லாம் என்ன செய்யறது?
பழைய பேப்பர்
வந்துட்டான், போட்டுருங்க.
திருப்பி அனுப்புன கதையெல்லாம் கூட எடுத்துக்குவோம். பேப்பர்.
இங்க வாங்க ஆசிரியரே, நீ இப்படி எல்லாம் கதை எழுதுனா திருப்பி தான் வரும். கதையை ரியலா எழுதணும். இப்ப ஒரு காதலனும் காதலியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத மறைஞ்சிருந்து ரியலா எழுதுங்க, அந்த கதை போகும்.
ஒரு கள்ள கடத்தல்காரன் அவன் எப்படி கடத்தல் பண்றான் அப்படிங்கறத அப்படியே மறைஞ்சிருந்து எழுதுங்க, அந்த கதை பேப்பர்ல போடுவாங்க.
சபாஷ்,
ஒரு பிப்பாயிட்டுக்காரன் அவன் எப்படி பிப்பாயிட்டு அடிக்கான் அப்படிங்கிறத பார்த்து எழுதுங்க, அந்த கதை போகும். நீங்க மட்டும் இப்படி எழுதிட்டீங்க, ஒரு வருஷத்துல நீங்க ஓஹோன்னு ஆயிடலாம்.
அருமையான யோசனை. பிச்சு புற பிச்சு.
அப்ப நான் வரட்டுங்களா? வர்றேன் வர்றேன்.
அருமையான காதலர்கள் காதல் மேட்ரு பேசுறாங்க, அப்படியே கவர் பண்ணுவோம்.
அங்க போய் ஒரு அருமையான மாட்டிகள்.
காட்டேஜ் புக் பண்ணி. என்னங்க, அப்போ இனி நைட்டே கொடைக்கானல் போலாங்களா?
ம் ஆ, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியேவா?
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாங்க.
அப்புறம் பாத்துக்கலாமா? எதை அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்ற?
கல்யாணத்தை தான் சொல்றேன், புரியலையா?
கொடைக்கானல்ல குளிர் அடிக்கும், ஒரே கம்பளியை போத்தி படுத்துக்கலாம்.
ஒரே கம்பளியா?
ஆமா, அப்பதானே பிரியாம இருப்போம்.
ஒரே கம்பளியில படுத்தா நீங்க சும்மா இருக்க மாட்டீங்களே.
ஏன், என்ன செய்வேன்?
முதல்ல கண்ணத்துல கை வைப்பீங்க.
இப்படியா?
ம், அதுக்கப்புறம் தோல்ல கை வைப்பீங்க.
அப்புறம் இப்படியா?
ம்,
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியாதாக்கும். கொஞ்சம் விட்டா போதுமே, கையிடுங்க.
கை இங்க தானே இருக்கு?
இன்னொரு கை.
இதோ இருக்க.
ஆ, உங்க கை என் தொட மேல பட்ட மாதிரி ஒரு நினைப்பு.
ஓன் தொட மேல நான் ஏன் கையை வைக்கிறேன்? வேற எவனா வச்சிருப்பான்.
ஆ,
சரி, கொடைக்கானல் அப்புறம் பாத்துக்கலாம். இப்போ ஒரு முத்தம் கூட.
ஐயே, இங்க எல்லாரும் பாக்குறாங்க, நான் மாட்டேன்.
பார்த்தா என்ன, நம்ம தான் கல்யாணம் பண்ணிக்க போறோமே.
அதுக்குன்னு இடம் பொருள் இல்லையா? இங்க நான் கொடுக்க மாட்டேன்.
ஏய், சத்தம் இல்லாம ஒரு முத்தம் கூட.
ம்ஹும்.
கொடுக்க மாட்டேன்.
தம்பி எல்லாம் சரிதான்.
ம்ஹும்.
இந்த கடைசியா சொன்னீங்களா, அது முத்தமா சத்தமா?
யாரையா நீ?
கதாசிரியருங்க, நீங்க காதல் பண்றத நேரடியா பார்த்து எழுதி பத்திரிகைக்கு அனுப்புறதுக்காக.
சரி, எப்ப இருந்து உட்கார்ந்துருக்க?
நீங்க கொடைக்கானல் போகணும்னு ஆரம்பிச்சீங்கல்ல, அப்பத்துல இருந்து.
வாடா வெளில வாடா. ஏண்டா நாங்க பேசுனதெல்லாம் கேட்டு கதை எழுதி புஸ்தகமா போட போற?
ஆமாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, போஸ்ட்மேன் பொண்ணு அவ்வளவு மேட்டர் சொல்லி விட்டா.
தொடையில கை வச்சு நீ தானே?
ஐயோ அடிக்காதீங்க.
நில்லுங்க. உங்களுக்கு அறிவு இல்ல? கதை எழுதுறாரா கதை? அந்த பொண்ணு யாரு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? எங்க காலேஜ் ஸ்டூடெண்ட். அவ அவளை கட்டிக்க போறவன். காதல் கதை எழுதுற மூஞ்சிய பாரு. அந்த பொண்ணு என் ஸ்டூடெண்டா இருந்ததுனால இதோட தப்பிச்சீங்க. இல்லன்னா அடிச்சே கொன்னு இருப்பாங்க. இனிமே அந்த மாதிரி பண்ணுனீங்க நானே என் கையால உங்க கழுத்தை நெரிச்சு.
நிறுத்துங்க நிறுத்துங்க. பொண்டாட்டி போய் புருஷன் இடத்த நெரிக்கலாமா? அது தப்பு இல்ல. ஏதோ தெரியாம நடந்து போச்சே, மன்னிச்சிருங்க.
இவர் வந்ததுனால தப்பிச்சீங்க. பெட்ரூம் அவங்க கவனிச்சுக்கிறேன்.
ம், இங்க வாங்க.
அம்மா,
என்ன சார் ஆச்சு?
இது ஆச்சு.
என்ன?
நீ காதல் ஜோடிய போய் நேரா பார்த்து எழுத சொன்னியா?
ஆ
ரெண்டு லவர்ஸ் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ
நைசா கிட்ட போய் அந்த பையன் பேசுறதெல்லாம் முதல்ல எழுதுனேன்.
ஆ ஆ
அப்புறம் அந்த பொண்ணு பேசுறதெல்லாம் எழுதுனேன்.
ஆ
கடைசியில அவங்க ஏதோ குசு குசுன்னாங்க.
ஆ
அது கொஞ்சம் டவுட் வந்து, ஏங்க நீங்க கடைசியா சொன்னது முத்தமா சத்தமான்னு கேட்டேன்.
ஆ.
எவ்வளவு நேரமா இங்க இருக்கன்னா, ஆரம்பத்துல இருந்தே இருக்கேன்னு ஆரம்பத்துல இருந்து அடி வரைக்கும் போட்டு சாத்தி விட்டானுங்க.
ஏன் சார் இத போய் யாராவது கேட்பாங்களா? ஏதோ ஒளிஞ்சிருந்து எழுதுறாமா, ஓடி அந்த அம்மன் இருக்காம இத போய் கேட்டிருக்கீங்களே, இதை கடிக்காம முத்த கொடுப்பாங்களா? ச்சே. சரி அதை விடுங்க. அடுத்து கள்ள கடத்தக்காரவங்க அவங்க எப்படி தங்கம் கடத்துறாங்க அப்படிங்கிறத ஒளிஞ்சிருந்து எழுதுங்க.
கள்ளக்கடத்தல் அதுல முத்தமா சத்தமான்னு கேட்க வேண்டியது இல்லையா? இதுல கரெக்ட் பண்ணிடலாம். போஸ்ட்மேன், நீங்க சொல்றதெல்லாம் டேஞ்சராவே இருக்குதா?
என்ன கள்ள கடத்தல் கதை தானே எழுத சொன்னேன், அதுல என்ன தெரிஞ்சிரு?
நீங்க சொன்ன மாதிரியே கள்ளக்கடத்தல்காரங்களை தேடி கண்டுபிடிச்சு மறைஞ்சிருந்து எழுதிக்கிட்டே இருந்தேன். அவங்க என்ன பாத்துட்டாங்க. எங்க கிட்ட வந்து மறைஞ்சிருந்து எழுதுறியே, நீ சிஐடியா போலீஸான்னு கேட்டாங்க. நான் கதை எழுதுறவன்னு சொன்னேன். சரி, கதை எழுதி என்ன பண்ண போறேன்னு நானுங்க, உண்மை கதைன்னு புத்தகமா வெளியிட போறேன்னு. சரி, அதுல நாங்கெல்லாம் வருவோமான்னு கேட்டானுங்க. சத்தியமா வருவீங்கன்னு. உடனே நாலு சாத்து சாத்து உள்ள போட்டு அடிச்சுட்டானுங்க. ராத்திரியோட ராத்திரியா மாறு வேஷம் போட்டு தப்பிச்சு வந்தேன்.
ஐயோ, இதெல்லாம் போய் அவங்கள்ட்ட சொல்லலாமா? நாளைக்கு அவங்கள புடிச்சிட மாட்டாங்க.
அப்ப என்ன பண்ணலாம் போஸ்ட்மேன் சார்?
ஒரு அருமையான செக்ஸ் கதை எழுதுங்க, அதுல யாரும் உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது.
எப்படி?
இப்ப உங்க பொண்டாட்டி காலேஜுக்கு போயிட்டாங்க, நீங்க மட்டும் வீட்டுல தனியா இருக்கீங்க. ஒரு பதினாறு வயசுல ஒரு பொண்ணு அஜல் அஜல் அஜல்னு நடந்து வரா. அந்த பொண்ணு வீட்டுல யாரும் இல்லைன்னு நினைச்சு அப்படி தாவணி எடுத்து நைஸா விளக்குனா. அப்ப உங்க மூடு கலந்துக்கிருச்சு. நீங்க கிட்ட போனீங்க, பின்னாடி போய் கட்டி புடிச்சீங்க, பிறண்டீங்க, உருண்டீங்க, நீங்க விடவே இல்லை. அந்த பொண்ணு ஆவுன்னு சத்தம் போட்டா. நீங்க அந்த கற்பனையிலேயே ஊறி உச்ச கடத்துக்கு போயிட்டீங்க. இப்படி அந்த செக்ஸ் மேட்டரை ஸ்டோரி ஆக்கி வீட்டுக்குள்ளே எழுதிருங்க.
வீட்டுக்குள்ளேயே தானே? இதுல அடிமுடி சண்டை ஒண்ணும் கிடையாது, வெளியாலும் கிடையாது. அசத்திடுறேன்.
இப்போது ஒழுங்கா செய்யுங்க.
ஒரு ஊரில் ஒரு கணவனும் ஒரு மனைவியும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த மனைவியோ அவள் கணவனை தினமும் வேலைக்காரன் போல் நடத்தி கொண்டிருந்தார். அதனால் கணவனோ அடங்காப்புடாரியாகிய தன் மனைவியை தன் வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தான்.
ம்,
அப்பொழுது ஒரு நாள்
என்ன கதவு திறந்து கிடக்குது? லைட் வேற இல்ல, இருட்டுல கதை எழுதுறாரா?
அவள் அலுவலகத்திலிருந்து வந்தபோது,
எங்க போயிட்டாரு?
ஐயோ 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 ஐயோ.
நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே? இப்படி ஊரே கூடி பாக்குற அளவுக்கு இப்படி நடந்துக்கிறது. ச்சீ, வாடா. கருவு இருக்கா?
அம்மா, அந்த போஸ்ட்மேன் தடி பையன் வந்தாம்மா, ராப்பிங் கதை எழுது, அதுதான் மார்க்கெட்டுக்கு நல்லா இருக்குன்னாம்மா. நான் அந்த மூடுலயே இருந்தேன்னா எப்ப இருட்டுச்சு எப்ப நீ வந்தேன்னு எனக்கு தெரியலம்மா.
கற்பனை பண்ணி கதை எழுதுங்கன்னா நீங்க கற்பழிக்க முயற்சி பண்ணிருக்கீங்க. அதுவும் உங்க பொண்டாட்டிய. உலகத்திலேயே பொண்டாட்டிய கற்பழிக்க முயற்சி செஞ்சது நீங்க ஒரு ஆளா தான் இருக்கணும். ச்சே.
அது இல்லப்பா, நான் ரொம்ப டீப்பா திங்க் பண்றேன்னா அப்படியே ஒன்றிடுறேன், அதனாலதான் இந்த ப்ராப்ளம்.
சரி, அதை விடுங்க. இந்த பிப்பாயிட்டுக்காரங்க இல்ல, அவங்கள பத்தி கதை எழுதுங்க.
ஐயோ நமக்கு வேண்டாம்பா, ஆள விடு நீ.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? பிப்பாயிட்டுக்காரங்க ஏன் பிப்பாயிட்டு அடிக்கிறாங்க? பல பேருக்கு வேலை இல்ல. கண்ணீர் கதைங்க, கண்ணீர் கதை.
கண்ணீர் கதை, கண்ணீர் கதைன்னா நமக்கு தூள் இல்ல, நீ தூள்.
டேய், கூட்டம் நிறைய இருக்கு. பெரிய பெரிய பார்ட்டிங்கெல்லாம் வந்திருக்கு. சில்லறையோட நேரம் பார்த்து செமத்தியா பிக் பாக்கெட் அடிச்சிடணும்.
நம்ம தொழிலா இருந்தா வாடா. பிக் பாக்கெட் கோஷ்டி இவங்க தானா? இவங்களை ஃபாலோ பண்ணி இவங்க வாழ்க்கை வரலாற்றை எழுதிட வேண்டியதுதான்.
அவன் நம்மளை பத்தி கதை எழுதி நம்மளையே போலீஸ்ல மாட்ட வைக்க பாக்குறான்.
அதுக்கு முன்னாடி நாம அவனை மாட்ட வச்சிருவோம்.
யாருக்கிட்டயாவது பர்ஸ் அடிச்சு பணத்தை எடுத்துக்கிட்டு காலி பர்ஸ் பாக்கெட்ல சொருகிட்டா போகுது.
வெரி குட் ஐடியா, வாங்கடா.
வாங்கடா. ஐயோ, என் பர்ஸ், என் பர்ஸ்.
ஏய், இந்த காலி பர்ஸ் அவன் பாக்கெட்ல வச்சிரு.
அட என்னங்க இப்படி இடிக்கிறீங்க?
ஐயோ, என் பர்ஸ காணுமே, என் பர்ஸ காணுமே சார், என் பர்ஸ காணும் சார்.
யோ, எங்கேயா பர்ஸ் பறி கொடுத்த?
இங்கதான் சார்.
இவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு இருக்கு, எவன் அடிச்சிருப்பான்?
சார் சார், அங்க ஒருத்தன் நிக்கிறானே, எங்கெங்க கூட்டம் இருக்கோ அங்க எல்லாம் நிக்கிறான், ஒரு மாதிரியா பாக்குறான். ஒருவேளை அவனா இருக்குமோ?
யார் யாரு
தெரியல.
ம் டேய், என்ன ரொம்ப நேரமா இந்த பக்கம் சுத்திக்கிட்டு இருக்க?
அது ஒண்ணு இல்ல சார், பிக் பாக்கெட் குறிப்பே எடுக்கலான்னு எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
பிக் பாக்கெட்டா?
சார், என் பர்ஸ் தான் சார், அதே பர்ஸ் தான் சார்.
என்னையா எம்டியா இருக்கு?
உள்ள பணம் வச்சிருந்தேன் சார், ஐநூறு ரூபாய் பணம் வச்சிருந்தேன் சார்.
சார் இது ஏன் பர்ஸ் இல்ல சார், யாரோ போட்டாங்க சார். என் பர்ஸ் இது சார்.
இதா இருக்க.
என் பணம் தான் சார், அதே பணம் தான் சார், அதே நோட்டு தான் சார். அவன் பொய் சொல்றான் சார், அது என் பணம் சார்.
Shut up. அடுத்தவன் பர்ஸ் அடிச்சுட்டு அவன் பணத்தை உன் பாக்கெட்ல வச்சுட்டு உன் பணம் நான் சொந்தம் கொண்டாடுற.
சார் நீங்க புரியாம பேசாதீங்க, அது என் பணம் சார், நீங்க விளையாடாதீங்க சார்.
நீ பேசாத மேன். இன்னொரு தடவை இப்படி நடந்தா பாத்திரம் உன்னை பிடிச்சு உள்ள தள்ளிட்டேன்.
சார் ஐயோ சார்.
பேசாம போயாத.
ஆ?
டேய் போஸ்ட்மேன்,
ஆ?
நீ போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து இன்னையோட ரிட்டையர் ஆகிறடா. டேய் பண்ணி உன்னை அடிச்சு கறி பண்ணி சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு தரேன்டா.
ஐயோ
என் பொண்டாட்டி ஒரு நாளைக்கு அடிச்சாலும் ஒரு நாளைக்கு அணைப்பா. நீ என்னடா நான் என்ன விதவிதமா அடி வாங்க வச்சுட்டேடா. ஊர்ல இருக்கிற ஒரு நல்ல அடிச்சா கூட நான் சந்தோஷமா வாங்கிக்கிட்டு இருப்பேன். ஆனா அத்தனை அயோக்கிய பசங்க கிட்ட என்ன அடி வாங்க வச்சுட்டேடா. டேய் காட்டு பண்ணி, உன்னை கூவத்துல போட்டு உனக்கு நான் சமாதி கட்டேன்டா. டேய் உன்னை நான் கொல்லாம விட போறதில்ல. எங்க அவன்? எங்க உள்ளத்தான் போயிருப்பான். டேய் என்னை ஏமாத்திட்டு நீ உள்ளேட ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க. இனிமே நீ உள்ள தாண்டா இருக்கணும். சாவுடா.
ஐயோ, ஒண்ணும் பண்ணிடாத. இல்ல ஐயோ, நான் ஐடியா கொடுக்க மாட்டேன், விட்டுரு.
முடியாதா? சாவுடா.
ஐயோ
என்னங்க என்னங்க என்னங்க, இந்த லெட்டர்ல ஒரு சந்தோஷமான செய்தி வந்திருக்கு. பிஜிபில எழுத்தாளர் மாநாடு நடக்க போதா, அதுல உங்களை பாராட்டி பரிசு கொடுக்க போறாங்களா?
தெரிஞ்சுக்கிட்டியாடி? என்னமோ பாப்பா மலரு, அம்புலி மாமா, காக்காயம் வடையும் நரியும் திராட்சை அண்ணிய இப்ப பாத்தியா?
என்ன மன்னிச்சிடுங்க, இனிமே எப்போ அப்படி பேச மாட்டேன்.
சரி மன்னிச்சிடறேன், காலை நீட்டேன். கழுத்தை எப்படி கொண்டா?
அண்டாக்கா கசம் அபுகா உகும். கொஞ்சம் சிரிச்சிடு மாமா. இந்த ஆள் மாதிரி யாராலும் நிக்க முடியாது அசையாம.
ஏன் நிக்க முடியாது? நான் நிப்பேன்.
அப்படி நீ நின்னுட்டீங்கன்னா நான் உனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறேன்.
ஆயிரம் ரூபாய காட்டு.
ம்.
ஆயிரம் ரூபாய வாங்கிட்டே மாநாட்டுக்கு போறேன். நான் நிக்கிறேன்.
கமலா, பிஜேபிக்கே ஃபேமஸ். ஒரு ஆள் அசையாம சில மாதிரி நிப்பாரு, அந்த ஆளை வேடிக்கை பார்த்துட்டு போலாம் வாங்க. என்ன செஞ்சாலும் அசையவே மாட்டாருடி.
கொஞ்சம் சிரிங்களேன், நான் உங்களே கட்டிக்கிறேன். நான் ப்ராமிஸ் பண்றேன் மாமா. சிரிங்க மாமா.
I love you மாமா. சிரிங்க மாமா.
போடி அந்த பக்கம். நீங்களா? இதான் மகாநாட்டுக்கு வர லட்சணமா? தினமும் பிஜேபிக்கு வந்து இப்படிதான் நிக்கிறீங்களா? இனிமே வீட்டு பக்கமே வராதீங்க, என் கூட பேசாதீங்க, உங்க வைஃப்னு சொல்லிக்காதீங்க. எனக்கு எவ்வளவு அவமானமா போச்சு. ச்சே.
அம்மா லக்ஷ்மி, உனக்கு அவமானமா போச்சு, எனக்கு ஆயிரம் ரூபாய் போச்சுமா. அம்மாடி.